ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் தங்கையன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு உலகமே அவரோட குதிரை தான். அவருக்குன்ட்டு சொந்தம் பந்தம்ன்ட்டு யாருமே கிடையாது. அவரோட உலகம் வந்து அவர்கிட்ட இருக்கிற அந்த குதிரை மட்டுமே. ஒரு சமயம் வெளியூர் போயிட்டு இருந்தார். ரொம்ப தூர பயணம். அந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் களைப்பாயிருச்சு, குதிரைக்கும் களைப்பாயிருச்சு. அதனால் பக்கத்தில் எங்கே சத்திரங்கள் இருக்கான்னு சொல்லி தேட ஆரம்பித்தார். அப்போது அவர் கண்ணில் ஒரு சத்திரம் தென்பட்டுச்சு. அங்கே ஏன் மனசுக்குள்ளே நினச்சிட்டாரு, சரி இன்றைய பொழுது இங்கே நல்லா ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை விட்டு இறங்கினாரு. அந்த குதிரையை பக்கத்துல இருந்த மரத்தில் கட்டி போட்டார். கட்டி போட்டது மட்டும் இல்லாமல் குதிரைக்கு சாப்பிட தேவையான புல்களையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து போட்டுட்டு, சரி நம்ம சித்த நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த சத்திரத்துக்குள்ளே போனார். அதே சமயத்தில் குதிரைக்கு பக்கத்தில் ரெண்டு இளைஞர்கள் வந்தாங்க. அதோட வாலை பிடிச்சி இழுக்க முயற்சி செஞ்சாங்க. இதை பார்த்த தங்கையன் ஓடி வந்து, தம்பி என்ன பண்றீங்க? இது முரட்டு குதிரை, வால் முடியெல்லாம் பிடிச்சி இழுக்கக்கூடாது, உதைச்சா உங்க பல்லெல்லாம் கழண்டு போயிரும், போங்க முதல்ல போங்க அப்படின்னு சொல்லி தங்கையன் விரட்டுறாரு. அதற்கு அந்த வாலிபன், ஓ முரட்டு குதிரையா, பார்க்கலாம் பார்க்கலாம், டேய் முரட்டு குதிரையாமாடா அப்படின்னு சொல்லி கிண்டல்லாம் பண்ணாங்க. நோஞ்சான் குதிரையை முரட்டு குதிரைன்னு சொல்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தங்கையன் எதுவும் சொல்லலை, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க, அது வந்து உங்களை தாக்குச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். பக்கத்தில் இருந்த வாலிபர், சரி வாடா போகலாம், சோம்பேறி குதிரைக்கிட்ட நமக்கு என்ன வேலை, வாடா போகலான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. தங்கையன் சத்திரத்துக்குள்ளே வர்றாரு. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா குதிரையோட சத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அதே மாதிரி ஒரு இளைஞனோட சத்தமும் ஜாஸ்தியாக இருந்தது. உடனே ஓடி வந்து பார்க்குறாங்க. அந்த வாலிபர் குதிரையோட வாலை பிடிச்சி இழுக்க கோவப்பட்ட குதிரை தன்னோட காலால் எட்டி ஒதிக்க நாலஞ்சு குட்டிக்கரணம் போட்டு போய் கீழே விழுந்து நிறைய காயங்கள் ஏற்பட்டுருச்சு அந்த வாலிபருக்கு. வாலிபருக்கு முன்பற்கள் விழுந்ததோடு இல்லாமல் நல்ல காயமும் அவனுக்கு ஏற்பட்டுச்சு. இப்போ தங்கையன் வந்து சொல்றாரு, தம்பி நான் உங்ககிட்ட முதலே சொன்னேன்ல, அது முரட்டு குதிரை, அதோட வாலை தொடாதன்னு சொன்னேன்ல, ஏன் நீ கேட்காம அதோட வாலை தொட்டிருக்க? எதுக்காக இப்படி மிருகத்தை வந்து சித்திரவதை பண்ற? அது மிருகமா இருந்தாலும் அதுக்கும் வலிக்கும் தானே, உனக்கு வலிக்கிற மாதிரி தானே அதுக்கும் வலிக்கும், இதுவும் கூட இவ்வளோ பெரிய பையன் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி தங்கையன் சொல்றாரு. கேட்ட உடனே அந்த வாலிபருக்கு வந்தது பாருங்க கோவம். இந்த அநியாயத்தை கேட்கறக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. சத்திரத்துல இருந்தவங்க பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் கூட்டம் கூட்டிட்டாங்க. என்னோட இந்த நிலைமைக்கு இந்த முரட்டு குதிரை தான் காரணம், அந்த முரட்டு குதிரைக்கு சொந்தக்காரன் இவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு கண்டிப்பாக நீதி கிடைச்சே ஆகணும், ஒன்று எனக்கு இழப்பு தொகை கொடுக்கணும், இல்லையா அந்த குதிரையோட உரிமையாளனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும், வாங்க எல்லாரும் சேர்ந்து மன்னர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
தங்கையனை பார்த்து அரசர் கேட்குறாரு, இந்த முரட்டு குதிரை உன்னுடையது தானா அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு தங்கையன் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாகவே இருந்தார். உன்னோட குதிரையால தான் இவருக்கு இவ்வளோ காயம் ஏற்பட்டு இருக்கிறது, இதற்கு நீ என்ன சொல்ல போகிறாய், பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தங்கையன் அப்போதும் எந்த பதிலும் சொல்லவே இல்லை, அமைதியாகவே நின்றுட்டு இருந்தார். அப்போ அரசர் சொன்னார், இவன் செவிட்டு ஊமை போல, இவனுக்கு எதுவுமே கேட்காது போல, இவனால். உடனே வழக்கு தொடுத்த அந்த இளைஞர் சொல்றாரு, என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, இது முரட்டு குதிரை, வால் முடியை பிடிச்சு இழுக்காத, உதச்சா பல்லெல்லாம் போயிருன்னு சொன்னையா இல்லையா? அப்ப கத்துனியல்ல, இப்ப வாய் திறந்து பேசுறக்கு என்ன, இப்ப என்ன செவிட்டு ஊமை மாதிரி நடிக்கிறியா, நடிச்சு ஏமாத்தலாம் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கத்துறாரு அந்த இளைஞர். இதை கேட்டதும் அரசருக்கு உண்மை என்னன்னு சொல்லி புரிஞ்சிச்சு. வழக்கு தொடுத்தவனை பார்த்து, அவர் எச்சரித்த பிறகும் குதிரையின் வால்முடியை பிடித்து இழுத்தாயா என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் ஆமாம் என்று தலையை கீழே கவிழ்த்தான். வாலிபரும் பயத்துல ஓடிட்டாரு. ஏன் சொல்றாரு, என்னை மன்னிச்சிடுங்க அரசரே, உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரிய வேண்டும் என்பதற்காகவே நான் வந்து ஊமை மாதிரி நடித்தேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே கைஸ், இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கலாம். என்ன தெரியுங்களா? சில இடங்கள்ல நம்ம மௌனமாக இருந்தாலே நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.